வணக்கம். நெல்லையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட கவின் தற்பொழுது உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில் அவரை கொலை செய்திருக்கக்கூடிய அந்த சுர்ஜித் அவர்கள் தற்பொழுது வந்து பார்த்தோமேனால் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் இயக்குனர் பா.இரஞ்சித் அவர்கள் தமிழக அரசிற்கு ஒரு நான்கு கோரிக்கைகளை விடுத்திருக்கிறார். இதில் சிவகங்கை, புதுக்கோட்டை, தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களையும் பார்த்தோமேனால் வன்கொடுமைகள் அதிகமாக நடக்கக்கூடிய மாவட்டங்களாக அறிவிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று இந்த மாவட்டங்களில் பார்த்தோமேனால் சிறப்பு காவல் நிலையங்களை அமைத்து இந்த குற்றங்களை தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும், அதே போன்று அதிக குற்றங்கள் நடக்கக்கூடிய இந்த பகுதிகளை கண்டறிந்து குற்றங்கள் நடக்காமல் தவிர்க்க வேண்டும் எனவும் தற்பொழுது அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். அதே போன்று வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தீவிரமாக செயல்படுத்த வேண்டும் என்றும் தற்பொழுது இயக்குனர் பா.இரஞ்சித் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று அந்த குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த நபர்களை வந்து பார்த்தோமேனால் கடுமையான தண்டனை வந்து வாங்கி தர வேண்டும். மாணவருக்கு நிதி தருவதுடன் தமிழக அரசு நிறுத்தி கொள்கிறது, உரிய நீதி கிடைக்க வேண்டும். இதுபோன்று தொடர்ந்து நடக்கக்கூடிய அந்த ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்த வேண்டும். இதற்கு ஒரு தனி சட்டத்தினை இயற்ற வேண்டும் எனவும் இயக்குனர் பா.இரஞ்சித் அவர்கள் தமிழக அரசிற்கு தற்பொழுது மிக கடுமையான ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கிறார். அதே போன்று கடந்த நான்கு வருடங்களில் பார்த்தோமேனால் அதிகமான ஆணவ கொலைகள் தமிழகத்தில் நடந்து வருகிறது. அதே போன்று தொடர்ந்து இதுபோன்று ஆணவ கொலைகள் நடப்பது வருத்தத்திற்குரிய விஷயம் என்றும் திமுகவிற்கும் அவர் கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது இந்த கவின் வழக்கில் சுர்ஜித் அவர் கைது செய்யப்பட்டு தற்பொழுது நீதிமன்றத்தில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அவர்களுடைய பெற்றோர் பார்த்தோமேனால் இருவரும் காவல் உதவி ஆய்வாளராக பணியாற்றி வருகிறார்கள். அவர்கள் இருவரும் தற்பொழுது சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அவர்களையும் கைது செய்ய வேண்டும். கைது செய்தால்தான் இதில் உரிய விசாரணையில் அவர்களுடைய அந்த விசாரணையில் வந்து உரிய நீதி கிடைக்கும் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று தற்பொழுது கவின் அவர்களுடைய உடலை வாங்க மறுத்து அவருடைய உறவினர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். மூன்றாவது நாளாக இன்றும் கவின் அவர்களுடைய உடலை பெற்றுக்கொள்வதில் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் இருவரையும் கைது செய்தால் மட்டுமே அவருடைய உடலை வாங்குவோம் என்றும் தற்பொழுது நெல்லையில் வந்து அவர்கள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இதனால் நெல்லை மாவட்டம் முழுவதும் வந்து பார்த்தோமேனால் பரபரப்பான ஒரு சூழல் நிலவுகிறது. அதே போன்று ஆணவ கொலைகள் என்பது கடந்த நான்கு வருடங்களில் தொடர்ந்து அதிகரித்து வண்ணமே இருக்கிறது. இதில் தென் மாவட்டங்கள் பார்த்தோமேனால் தூத்துக்குடி, சிவகங்கை, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதும் தற்பொழுது தெரிய வந்திருக்கிறது. இந்த நான்கு மாவட்டங்களையும் கண்டறிந்து உரிய நடவடிக்கைகள் எடுத்தால் மட்டுமே வரக்கூடிய காலங்களில் ஆணவ கொலைகள் என்பது குறையும் என்றும் அவர் தற்பொழுது தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.